மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்கள் A2Z சேனல்லேருந்து இப்போ ஒரு ரீசேல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இதான் அந்த வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே 2 பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம்ங்க. சுற்றி நல்லா செட் பேக்லாம் விட்டு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து கொளப்பாக்கம் அஜித் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. ஸோ இந்த ரோடு நீங்கள் பார்க்குறீங்க, ரைட் கட் பண்ணோன்னே அந்த பஸ் ஸ்டாப் தாங்க. லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாய் கடை ரொம்ப ரொம்ப நியர் இல்லை. டிஎல்எஃப்லேருந்து நிறைய கனெக்டிவிட்டி இருக்குங்க. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு 30 ஃபீட்டு ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதோட சைட்லேயும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து எப்போவுமே வந்து ரோடுன்ற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி நமக்குள்ள சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இருக்குது. ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் இதை வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உடனே வந்து வந்து பார்வையிடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.